இந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி மாம்பழத்தை வச்சு எந்தவித ஆர்டிஃபிஷியல் கலர்லாம் சேர்க்காம மாம்பழ கேசரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மாம்பழ கேசரி பண்ணுறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். நான் ஒரு மாம்பழம் எடுத்திருக்கேன். நான் வந்து பங்கனப்பள்ளி தான் எடுத்திருக்கேன். நீங்களும் வந்து இந்த மாதிரி பழுத்த மாம்பழம் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. அரை கப் ரவை, அரை கப் சர்க்கரை, கால் கப் நெய், ஒரு 20 திராட்சை, 20 முந்திரி, கால் ஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரு பிஞ்ச் உப்பு. இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மாம்பழம் வந்து நான் பங்கனப்பள்ளி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பழம் வேணாலும் எடுத்துக்கோங்க. நல்லா பழமாக இருக்கணும், அதே சமயத்தில் நல்லா ஸ்வீட்டாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம மாம்பழத்தை கட் பண்ணி சதையை மட்டும் எடுத்துக்கலாம். எப்படி ஜூஸ் வருது பாருங்கள். இப்படி எடுத்தோன்னா தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த சைடும் கட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு ஸ்பூன் வச்சு இந்த சதையை மட்டும் நம்ம வலிச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த கன்னத்தில் இருக்கிறதையும் எடுத்துக்கலாம். மாம்பழம் வந்து ரொம்ப கனிவாகவும் எடுத்துடாதீங்க. இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம இப்படி ஸ்கூப் பண்ணவே முடியாது. ரொம்ப காயாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கொல கொலன்னு இருக்கக்கூடாது. கணக்கான பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு இப்படி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சைடில் இருக்கிற சதையும் நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து நல்லா தோலை மட்டும் இப்படி அழுங்காமல் இப்படி சீவி எடுத்துருங்க. இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஒரு மாம்பழம் தான் நம்ம போடுறோம். அதனால முடிஞ்ச வரைக்கும் எல்லா இதையுமே சதை எல்லாத்தையுமே நம்ம எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு பியூரி இருந்தால் தான் அந்த மேங்கோ ஃப்ளேவர் கிடைக்கும் நமக்கு ஃபுல்லாக. இப்போது இது வந்து ஒரு கப் அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள் சதை மட்டும். இப்போ எதுவுமே சேர்க்காம மிக்சி ஜாரில் சேர்த்து அப்படியே பியூரியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நான் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம கேசரி பண்ணிக்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு முந்திரி திராட்சையை வறுத்துக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு முந்திரி போட்டுக்கலாம். முந்திரி வந்து கலர் மாறுற வரைக்கும் வறுத்துக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் வறுபடட்டும். இப்போது முந்திரி நல்லா வறுத்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இப்போது திராட்சையை வறுத்துக்கலாம். திராட்சை நல்லா உப்பி வரும், அப்போ நம்ம எடுத்துக்கலாம். ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, சிம்மில் வச்சே வறுக்கணும். திராட்சை நல்லா வறுபட்டுருச்சு, எடுத்துக்கலாம். நல்லா பாருங்கள் புசு புசுன்னு எப்படி இருக்குன்னு. இப்போது இதே நெய்யிலே நம்ம ரவையும் வறுத்துக்கலாம். நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாம். ஃப்ளேம் வந்து லோவிலேயே வச்சுருங்க, இல்லைன்னா கரிஞ்ச மாதிரி போயிடும். செவக்கணும்லாம் இல்லை, நல்லா வாசம் வரும். வரும்போது நம்ம எடுத்துடலாம். ஒரு 2 நிமிஷம் வறுத்தோன்னா போதும். நல்லா வாசம் வருது. இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். நான் வந்து அரை கப்பு ரவைக்கு 1.5 கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். இதை நல்லா அப்படியே கலரி விடுங்க, கட்டி இல்லாமல். இப்போவுமே ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், அப்போ தான் கட்டி பிடிக்காமல் இருக்கும். இல்லைன்னா சீக்கிரம் தண்ணி சுண்டி போயிடும். ஏன் லோ ஃப்ளேமில் வைக்க சொல்கிறேன்னா, வேகமாக வச்சோன்னா தண்ணி சீக்கிரம் சுண்டி போயிடும், ரவை வேகாது. அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சோம்னா மெதுவாக தண்ணி சுண்டுறதுக்கும் ரவை வேகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாம்பழத்தை சேர்த்திக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நம்ம வந்து கலர்லாம் இதில் எதுவுமே சேர்த்தலை. மாம்பழத்தோட கலரே ஒரிஜினலாக நல்லா இருக்குது. அதனால இதில் கலர் எதுவுமே சேர்த்தலை நம்ம. உங்களுக்கு வேணும் ரொம்ப லைட்டாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இப்போ வந்து நம்ம சர்க்கரை சேர்த்திக்கலாம். கூடவே எடுத்து வச்சுருக்கிற அந்த ஒரு பிஞ்சு உப்பும் சேர்த்திக்கலாம். சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அந்த ரவையோட ஒன்றா சர்க்கரை ஒன்றோட ஒன்று நல்லா கலக்கிற அளவுக்கு. ஃபஸ்ட்டு தண்ணி விடும் ரவை இந்த சர்க்கரை சேர்த்துன உடனே நீத்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் மறுபடியும் வேக வேக சரியாக போயிடும். கரைஞ்சி மறுபடியும் திக்காகும். இப்போ எவ்வளோ இலகி இருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜ்லேயே முந்திரி திராட்சையும் சேர்த்திக்கலாம். ஏலக்காய் தூளும் சேர்த்திக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க.
ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், நல்லா திக்காயிக்கும். இப்போ வந்து நம்ம நெய் சேர்த்திக்கலாம். நம்ம வந்து முந்திரி திராட்சை வறுத்துட்டு அந்த நெய்லேயே ரவையை வறுத்தோம். இப்போ தான் நம்ம ஃபுல்லாக நெய் சேர்த்திருக்கோம். இப்போது நல்லா இந்த நெய்யிலே வேகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க கேசரியை. அப்படியே எப்படி குடிச்சிருச்சு பாருங்கள் நெய் எல்லாத்தையும். அப்போ தான் அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இது அப்படியே ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும், அப்படியே வேகட்டும். அவ்வளோதான், நெய் எல்லாமே குடிச்சிருச்சு. ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா திக்காயிருச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், மாம்பழ கேசரி ரெடி ஆயிருச்சு. அவ்வளோதான், மாம்பழ கேசரி ரெடி ஆயிருச்சு.